இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, TNPSC எக்ஸாமில் இந்த விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும். ஸோ அது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான கொஸ்டின்ஸ். ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் லைட்டாக புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும், நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ அதுக்குண்டான சில எக்ஸாம்ஸ் இதில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல் அப்படின்னு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வினா வகை, விடை வகை ரெண்டுன்னு இருக்குது. ஏன்னா வினா வந்தாலே உங்களுக்கு விடை வந்துடணும் கண்டிப்பாக. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வினா வகை பார்ப்போம். ஒன்றை பற்றி அறிந்து கொள்ள ஒருவரை ஒருவர் வினவுகின்றனர். அவ்வாறு வினவும் வினா அறிவினா, அறியா வினா, ஐய வினா, கொளல் வினா, கொடை வினா, ஏவல் வினா என 6 வகைப்படும். ஸோ அது பார்த்தீங்கன்னா வினா பார்த்தீங்கன்னா 6 வகைப்படும். இதில் முதல் வினா பார்த்தீங்கன்னா அறிவினா. அறினா என்ன? அறினா நமக்கு அறிஞ்சது, அறிஞ்சதுன்னா நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது, சரியா? பார்த்தீங்கன்னா தம் அறிவோடு பிறர் அறிவை ஒப்பிட்டு பார்ப்பதற்கும் தாம் அறிந்த ஒரு பொருள் பற்றி பிறரிடம் வினவுவது அறிவினா எனப்படும். அதாவது நமக்கு ஒரு கொஸ்டின், ஒரு ஆன்சர் பற்றி நமக்கு தெரியும், நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே இன்னொருத்தவங்க கிட்ட கேட்குறது பார்த்திங்கன்னா அறிவினா. இப்பாடல் பொருள் யாது என ஆசிரியர் மாணவரிடம் வினவுவது. பார்த்திங்கன்னா ஒரு டீச்சர் இருக்காங்கன்னா அவங்க ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு ஆன்சர் ஏற்கனவே தெரியும். இப்படி தெரிஞ்சுக்கிட்டும் அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அது அறிவினா. அடுத்தது அறியா வினா. அறியா வினா அப்படின்னா தான் தெரியாத ஒன்றை பிறரிடம் வினவி அறிந்து கொள்வது அறியா வினா எனப்படும். இப்பாடல் பொருள் யாது என மாணவன் ஆசிரியரிடம் வினவுவது. அதாவது பார்த்தீங்கன்னா அறியா வினானா நமக்கு தெரியாத ஒன்றை தெரிஞ்சவங்க கிட்ட கேட்குறது. அதாவது ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேக்ஸிமம் தெரியாது. ஸோ அதனால் அவங்க டீச்சர்ஸ்கிட்ட கேட்பாங்க. ஸோ அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறியா வினா. அடுத்தது ஐய வினா. ஐய வினானாலே உங்களுக்கு தெரியும். ஐய வினானா சந்தேகம், சந்தேகப்பட்டு கேட்குறது, சரியா? ஒன்றின் மீது ஐயமுற்று ஐயத்தை போக்கிக் கொள்ள வினவும் வினா ஐய வினா எனப்படும். தொலைவில் தோன்றுவது எருதோ பசுவோ. அதாவது நம்ம எட்டிருந்து பார்க்குறோம் அப்படின்னு பார்க்கும்போது அங்கே தூரமாக உள்ளது என்னன்னு நமக்கு தெரியலை, டவுட்டாக இருக்குது, சரியா? அந்த டவுட்டாக உள்ளது கேட்குறது பார்த்திங்கன்னா ஐய வினா, ஓகேவா? ஸோ சிம்பிளாக தான் எல்லாமே இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே போதும். அடுத்தது குழல் வினா. குழல்னா என்ன? நம்ம வாங்குறது பார்த்திங்களா? ஒன்று பெற்றுக்கொள்ளும் பொருட்டு பிறரிடம் வினவும் வினா குழல் வினா எனப்படும். மாணவன் கடைக்கு சென்று 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகம் உள்ளதோ என வினவுவது.
குழல் வினானா நம்ம கொணர்ந்துக்கிறது. கொணர்ந்ததுன்னா என்ன? வாங்குறது. வாங்குறதுன்னா நம்ம ஒரு இடத்துல போயிட்டு ஒரு பொருளை வாங்குறது, இல்லை ஒருத்தவங்க கிட்ட போயிட்டு ஒரு பொருளை வாங்குறது. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழல் வினா அப்படின்னு வரும். கொடை வினா. கொடை வினானா இல்லாதவருக்கு ஒரு பொருளை கொடுத்தற் பொருட்டு வினவுவது கொடை வினாவாகும். புலவரிடம் பொருள் இல்லையோ என்று மன்னன் புலவரிடம் வினவுவது கொடை வினாவாகும். அதாவது ஒருத்தவங்கக்கிட்ட நம்ம அது இருக்கா அப்படின்னு கேட்டு அதை நம்ம அவங்கக்கிட்ட கொடுக்கறது. சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா கொடைனாலே என்ன? கொடுக்கறது தான். ஸோ அதனால நம்ம இல்லாதவங்ககிட்ட நம்ம இருக்கிறத கொடுக்கறது தான் கொடை வினா. சரியா? ஸோ அந்த கொஸ்டினை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது பார்த்தீங்கன்னா அரியா வினா மாதிரி இருக்கும், ஆனால் பார்த்தீங்கன்னா அது கொடை வினா. சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏவல் வினா. ஏவல் வினானா உங்களுக்கு ஏவல்னா ஏவி விடுறது. ஏவி விடுறதுனா பேய் பிசாசை ஏவி விடுறது கிடையாது. ஒரு செயலை செய்யுமாறு ஏவுவதற்கு வினவும் வினா ஏவல் வினா எனப்படும். ஆசிரியர் மாணவனிடம் இப்பாடலை மனப்பாடம் செய்து விட்டாயா என்று வினவுவது. அதாவது பார்த்திங்கன்னா இதுவும் நமக்கு பேய் பிசாசு மாதிரி தான். பேய் பிசாசுனா என்ன? ஒருத்தவங்களை ஏதாவது பண்ணுறதுக்காக அவங்கள ஏவி விடுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இதுவும். ஒருத்தவங்களை நம்ம ஒரு செயலை செய்கிறதுக்கு நம்ம ஆர்டர் போடுறது, அதை போய் செஞ்சுட்டு வா அப்படின்னு அவங்கள்ட்ட நம்ம சொல்கிறது. சரியா? அது ஏவல் வினா. அடுத்தது பார்த்திங்கன்னா சுட்டெழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள் பார்த்திங்கன்னா நம்ம அப்புறம் பார்ப்போம். ஸோ இது பார்த்திங்கன்னா வினா வகையில் முடிஞ்சிருச்சு. சரியா? ஸோ இவ்வளோ தான் உங்களுக்கு வினா வகை. ஸோ இந்த வினா வகையை நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைம் பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் கன்ஃபார்ம் இதில் மார்க் எடுக்கலாம். சரியா? ஏன் இப்போ நான் இதெல்லாம் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஈஸியான கொஸ்டினில் தான் மார்க் போகிறது தான் ரொம்ப வேதனையாக இருக்கும். சரியா? கஷ்டமான கொஸ்டினாக இருந்து மார்க் போனால் பிரச்சனை இல்லை. ஈஸியான கொஸ்டினை மார்க்கை தவற விட்டுருவோம். ஸோ அதை நம்ம தான் ஃபீல் பண்ணி இது பண்ணுவோம். முதல்ல ஈஸியான கொஸ்டின்லாம் முடிச்சிட்டோம்னா அப்புறம் கஷ்டமான கொஸ்டினை பார்த்து கொஞ்சம் கண்டிப்பாக படிக்கலாம். ஸோ ஓகே, நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.